பேர் என்ன, ஊர் என்ன, போகிறதங்க என்ன கேட்க எல்லாரும் கத்த கத்த அந்த சத்தம் குளறதுகளாமல் அப்படியே தண்டு போட்டு பிறகு இப்போ ஆம்பளை முழுக்க முடிஞ்சது. ஒவ்வொன்று நம்ம இப்போ அங்கே நடக்குது. நான் உள்ளுக்கு ரெண்டு ரெண்டு பேர் வெட்டுறாங்கோல இருக்குது, வெட்டுறாங்கோல இருக்குது, மேலே இருக்குது. ரெண்டு பேரும் ரெண்டு வாசலேருந்து மறைச்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே நடக்கிறது தெரியாமல் மறைச்சுட்டு இருந்தால் அப்போ அந்த போய் அங்கே போன உடனே அந்த குடலியால என்ன வெட்டினான்னு சொல்லுது. எனக்கு ஒன்றும் தெரியாது. மேலே இதாண்டோட தள்ளி விட உள்ளுக்குள்ளே நிற்கிறேன். வெட்டு வெட்டு ஒரு வெட்டு ரெண்டு வெட்டில் இதாண்டுட்டு கடைசியாக தான் தப்புனேன் கொஞ்சம். இல்லை அங்கே படுகாயத்தோட தான் தப்புனது. படுகாயத்தோட தப்புனேக்குள்ள கடுப்பு காயக்காரன் நான் தான். புறம் இல்லை ஆம்பளையில முடிஞ்சது. புறம் பொம்பளைகளுக்கு நான் ரெண்டாவது மூன்றாவது ஆளாக தான் இருப்பேன். மூன்றாவது ஆளாக இருப்பேன். போய் இப்படியே போய் இப்படியே போனது அந்த என்ன இப்படியே ஸ்டாலில் அன்னைக்கு லோஞ்சி அந்த புள்ள இப்படி கொண்டு வர புள்ள தானே ஆட்டுது லோஞ்சி இப்படி தூக்கி கொண்டு போயில. அப்போ நான் ஐசி எப்படி காட்டுனேன். இல்லை வாதங்கச்சின்னு என்ன இதில் பிடிச்சி கூட்டி கொண்டு போய் அப்படியே மேலே விட்டுட்டு ஒரு மேலே ஒரு தாடி கருத்தி ஆள் உண்டு தாடியோட நின்றது. அவன் பிடிச்சி தட்டி விட்ட மாதிரி கிடந்து அப்படி அட்டிச்சு விட்ட மாதிரி இருந்தால் அவ்வளோ தான் தெரியும். நான் புறம் ஒன்றும் தெரியாது, புறம் ஒன்றும் தெரியாது. அப்போ புள்ளியை விடு புள்ளியை விடுன்னு சொல்லி தான் இந்த குத்தெல்லாம் குத்துனதாம எனக்கு அந்த நல்ல இது அறிவோட கிடந்தாங்க. புறம் எனக்கு நல்லா வந்தா அப்புறம் சொன்னாங்க இது அந்த புள்ளியை விடு புள்ளியை விடுன்னா இந்த இதில் குத்தி அவ்வளோ பல்லும் விழுந்து திருப்பி இப்படி கிளிப்பி போட்டு புறம் வாயா பண்ணாமல் ஒரு வருஷம் தண்ணி சாப்பாடு நான் சாப்பிட்டுட்டு அப்போ புள்ள வந்து என்ன நடந்தது, புள்ளி எங்கே இருக்குது, புள்ள உயிரோட இருக்கா செத்ததா காயமான எனக்கு ஒன்றும் தெரியாது. வால் நடக்கிறேன்னு எனக்கு தெரியாதுங்க. வால் நடக்கிறேன்னு எனக்கு 25 நாள் அதுக்கு அப்புறம் தான் இந்த ஹாஸ்பிட்டல் நடந்த இந்த லைட் இருக்குது அதுகளை பார்த்து ஹாஸ்பிட்டல் நடக்கிறாங்க ஏன் கிடக்குறேன்ற அளவுக்கு எனக்கு தெரியாது. அப்படின்னு புறா புள்ள வீட்டிலேருந்து பசுப்பால் குடிச்சோன்னு இருக்கு. என்ன சொல்லிட்டா எனக்கு என்ன இரும்பு சங்கிலி எல்லாம் இதில் கட்டி கிடந்ததாம். விஷத்தில் அது மூளை ஒரு மாதிரி இருந்து 15 நாள் இதை கட்டி கிடந்ததாம். எல்லாம் கேள்விதான். கட்டி கிடந்தா புள்ள வீட்டில் இருக்கு வீட்டில் இருக்குன்னு 2 மாதம் மட்டும் சொல்லிட்டாங்க. சரின்னுட்டு பிறகு கொஞ்சம் காலம் போக டாக்டர் சொல்லிட்டார். சொல்ல சொல்லி உள்ள சரின்னு பிறகு தான் எனக்கு ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் தெரியும். 4 மாதத்துக்கிட்ட பிரியா சொல்லியிருந்தேன். நான் மகளுக்கு நடந்த தெரியாது எனக்கு. அந்த இருதயத்தில் ஒரே குத்து தான் அந்த 3 அந்த 68 பேர் போனது. அதில் அரைவாசி செத்துட்டுது.